இந்த கொட்டகுடி மகேசன் மாடுக்கு கேடிஆர் குரூப்ஸ் கொஞ்சம் மாலை மரியாதை செஞ்சு விடுங்க. கயிறு வாங்கண்ணே.
Hello, time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கொஞ்சம் தம்பி நீங்க எல்லாம் வெளியில போங்க, கேப்டன் மட்டும் வாங்க, அப்புறம் என்னன்னு பேசிக்கலாம்.
சக்குடி பிரைஸ் வாங்கிட்டீங்க.
காரைக்குடி வேட்டை கருப்பர் நீங்க போங்க, போயிட்டு வீட்டுக்கு அங்க போங்க, போயிட்டு ஒரு ஆள் கேப்டன் மட்டும் வாங்க, அப்புறம் பேசிக்கிறோம்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சக்குடி ஆனந்த் பிரதர்ஸ் வாடிப்பட்டி புரோட்டாமணி நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி வேட்டை கருப்பர் கேப்டன் மட்டும் வாப்பா.
காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு அணியின் தலைவர் மட்டும் வாங்க.
காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு அணியின் தலைவர் மட்டும் வாங்க.
சீரியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
தம்பி ரெண்டாம் நம்பர் பண்ணி என்ன இங்க வாங்க.
தம்பி ரெண்டாம் நம்பர் பண்ணி என்ன இங்க வாங்க.
ரெண்டாம் நம்பர் மட்டும் இங்க வாங்க.
ரெண்டாம் நம்பர் மட்டும் இங்க வாங்க.
மத்தால விளையாடுங்க, ரெண்டாம் நம்பர் மட்டும் வாங்க.
மத்தால விளையாடுங்க. ரெண்டாம் நம்பர் மட்டும் வாங்க
தம்பி ரெண்டாம் நம்பரு
தம்பி. ரெண்டாம் நம்பரு
கார்த்தினை கேளுங்க என்னன்னு.
கேளுங்க என்னன்னு.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதனிப்பட்டி KPR Kumara பரத காலை.
களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR குமார பரத காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சக்குடி ஆனந்த் பிரதர்ஸ் சார்பாக வாடிப்பட்டி புரோட்டா மணி நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சக்குடி ஆனந்த் பிரதர்ஸ் சார்பாக வாடிப்பட்டி புரோட்டா மணி நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar காளை. அதை அடக்கும் வீரர்கள் மதுரை மாவட்டம் சக்குடி ஆனந்த் பிரதர்ஸ் சார்பாக புரோட்டாமணி நினைவாக குழு. தொட்டப்பா ஆறுமடா ஆறுமடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ரங்கராட்டில சுத்துற மாதிரி கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்னு சுத்துதியா. அருமையான மாடு, சூப்பர் சூப்பர் சூப்பர். வாழை மடக்கி பிடிக்காங்க தம்பி. கமிட்டி முடிவே இறுதியானது. சூப்பர் சூப்பர், அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். இந்த ஆட்டம் 3 நாளைக்கு தொடரும். கேடிஆர் ஆட்டம் 3 நாளைக்கு தொடரும்.
சொல்லிவிடுங்க, கல்யாணி அம்மாள் நிலமாக கேடிஆர் நடத்துவோம்.
கல்யாணி அம்மாள் நினைவாக கேடிஆர் வழங்கும் வடமாடு மஞ்சு விரட்டு திருவிழா.
கள்ளிக்குடி டீம் அணியினர் கொஞ்சம் உடனடியா வாங்க, மைதானத்துக்குள்ள வாங்க. வந்துட்டீங்களா? அமராவதி புதூரா.
கள்ளிக்குடி கருப்பசாமி குழு சங்கத்திடல் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு. தம்பி என்ன நீங்க விளையாடவே இல்ல? என்ன விளையாடவே இல்லை நீங்க? வாங்க வேமா வாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டி KPR Kumar அவரது காலை. தம்பி சங்கத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சங்கத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
எப்பொழுது நடத்தப்படும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா கல்யாணி அம்மாள் நினைவாக நடத்தப்படும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவை முன்னிட்டு எங்களது கேடிஆர் சார்பாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. அனைவரும் போய் சாப்பிட்டு.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் ஆகிறது. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar காளை களத்தில் இறங்கி சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை அடக்கும் வீரர்கள் மதுரை மாவட்டம் சக்குடி ஆனந்த பிரதர்ஸ் சார்பாக புரோட்டா மணி நினைவாக குழு. தோட்டப்பார் ஆட்டத்தை பார்க்கணும். அத்தனை காலம் காத்திருந்தோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
சீட்டி அடிகள் கதையிட்டுகள், சீட்டி அடிகள் கைதட்டுகள், கொலகை போடுங்கள். எங்கப்பா பூரா சார்ஜ் இல்லாத மாதிரி உட்காந்துருக்காங்க.
நல்லேந்தல் நாடு நல்லேந்தல் செந்தில் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். போட்டோகிராபி
போட்டோகிராபி எந்திரிப்பா. என்னடா வயசான கிழமை மாதிரி உட்காந்துக்கிறீங்க.
இந்த யுவா போட்டோகிராஃபியை தவிர்த்து இந்த போட்டோகிராஃபி ஒருத்த கூட நீங்கள் மேடையில் மழை எடுக்கல, நீங்கள் போட்டோ எடுக்கலை.
களமே
பேருக்கு 50 பேர் வந்து உட்காந்துருக்கீங்க.
சிவகங்கை மாவட்டமே அதிருது. தொட்டுப்பார் தொட்டுப்பார், வாடா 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 வாடா, நானும் இந்த சிவகங்கை மண்ணில் ஆண்ட பிறந்தேன், வாடா தொட்டுப்பார். அருமையான வீரர்கள், சிறந்த காலை, சிறந்த வீரர்கள், அருமையான வீரர்கள். பிடிச்சு பார், தொட்டுப்பார், வாடா.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த
கரகோஷம் பண்ணுங்கப்பா. சீட்டி அடிங்கள் கரகோஷம் பண்ணுங்க. ஆய் என்ன ஆத்தாடி ஆத்தா, 6 சாட்டு 7 சாட்டு எங்கிட்டு திரும்பினாலும் மிதிக்குது. விஜயகாந்த் மாதிரி பைக் படம் பார்த்துருக்குமோ, இந்த மிதி மிதிக்குது. சரியான காலப்பா. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar காலம் சூப்பரா அடிக்கிறதுக்கு. பூராமே சாட்டு, 6 சாட்டு 7 சாட்டு. அதை அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சக்குடி ஆனந்த பிரதர்ஸ் சார்பாக புரோட்டா மணி நினைவு குழு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. புரோட்டாவை நொறுக்குற மாதிரி களமே அதிர்தப்பா. அருமை அருமை. கொஞ்சம் வேகம் பத்தல தம்பி, கரவசம் பண்ணுங்கப்பா நண்பா. பூரா நம்ம ஆளு ஊராதுக்கு சீட்டி அடிக்கிறது இல்லையோ? ஆத்தி ஒரே ஒரு விசில் அடிக்கிறான் பாவம். அது என்னமோ கரண்ட் பத்தாத கரண்ட்ல அடிச்ச மாதிரி, அரை கரண்ட்ல சீட்டி அடிச்ச மாதிரி. கொஞ்சம் கரகோஷம் பண்ணுங்கப்பா, சீட்டி அடிங்க நண்பா.
எங்க ஜோரா கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அப்படியே கைதட்டா கைதட்டா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிகுந்த வீரர்களா, 9 வீரர்களா, கருநில நாயகனா, ஐயன் வளர்த்த காளையர்களா?
சீட்டி அடியுங்க.
பாத்துருவோம் பாத்துருவான், நொறுக்கி எடுத்துருவான். என்ன நம்ம வண்டி ஊரா குன்னுது என்னன்னு தெரியல. இன்னும் 2 நாளைக்கு இருக்குப்பா நொறுக்கணு. 2 நாளைக்கு கேடிஆர் சொல்லியே நொறுக்கணு. ஆமா ஆமா.
அதோடு மஞ்சள் பேர்
இப்பொழுது களமாடி கொண்டிருக்கும் காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட சக்குடி ஆனந்த் பிரதர் சார்பாக வாடிப்பட்டி புரோட்டா மணி நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம் பா, கடைசி 10 நிமிடம் புடிச்சுக்கா. காளையா காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
களம் கோயில்னா காள சாமிடா, தொட்டுப்பா. சாமியை தொடுறதுன்னா சும்மா இல்ல. வாடா பக்கத்துல வா.
காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை அந்த காளையை பிடிப்பேன் என்ற வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
குலகை போடுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையில் காலை சதுராட, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
விசில் சத்தம் பூரா சார்ஜ் இறங்கி போச்சு. சீட்டி சின்ன சீட்டி அடிக்கிறாங்க, சத்து இல்லாம கிடக்குறாங்க நம்ம பயலு ஊரா. இது என்ன அது கிட்ட கிட்ட வேற ஆறுன மாதிரி அடிக்குது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையர்களா
இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை படைப்பதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR Kumar அவரது குறும்பான காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அதற்கு அடக்கும் வீரர்கள் மதுரை மாவட்டம் சக்குடி ஆனந்த பிரதர்ஸ் சார்பாக வாடிப்பட்டி புரோட்டாமணி நினைவு குழு துடிப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடாடாடாடா, பிடிச்சுப்பார். போப்பா போப்பா, உன்னைய மாதிரி ஆயிரங்களும் பார்த்தேன்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருக்கு காலை. கிட்ட வந்து பாருன்னு சொல்லி கிட்ட வா, துணிச்சல் இருந்தா கிட்ட வா தம்பி, பிடிச்சு பார். காளையா காளையர்களா? ஆறுமட கியரை மாத்திட்டான்டா, டாப் கியர் போட்டான் தம்பி. கத்தாதரா, மாடு பயந்து போயிட போகுது. நல்ல சவுண்ட் கொடுக்குறாப்புல. மிஸ்.
காளையும் சிறந்த காளை,
காளைகளும் சிறப்பான காளை.
ஒரு காளையா
9 வீரர்களா, கருவீர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்காலம்
வீரர்களின் வேட்டையா காளையா இன்றைய வீரம்
காளையர்களா? நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா சீட்டி அடியுங்கள், வீரர்களை
காளையர்களா? கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
உக்கமது
வீரர்களின் ஊக்கம் அருந்த. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR Kumar அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அக்காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோமென இக்கால வீரர்கள் மதுரை மாவட்டம். அண்ணே, தயவு செய்து இந்த ரோட்ல நிப்பாட்டி இருசக்கர, தயவு செய்து இந்த ரோட்ல நிக்கிற இருசக்கர வாகனத்தை எல்லாம் எடுத்துருங்க. அந்த மரத்துல வந்து கேமரா மாட்டிருக்காங்க.
ஓட்ட.
எப்பா வண்டியை தயவு செய்து எடுங்க ஐயா. காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் தயவு செய்து அந்த ரோட்ல இருக்க வண்டியை கிளியர் பண்ணுங்கய்யா.
தயவு செய்து இந்த வண்டி எடுத்துருங்கண்ணே, இல்லைன்னா விழா கமிட்டி வந்தா ஏற பிடிங்கி விட்டுருவாங்க.
ஆமா,
கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ்.
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள்.
கைதட்டா கைதட்டா களமே அதிர்தியா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம்.
ஆ டை டை
ஏய் தம்பி, வடத்தை பிடிக்க கூடாது. தம்பி, வடத்தை பிடிக்க கூடாது.
ஆத்தாடி ஆத்தா, என்னடா நடக்குது?
தயவு செய்து வடத்தை பிடிக்க கூடாது.
சூப்பர் சூப்பர் ஆத்தாடி ஆத்தா. வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar மார் சூப்பர்யா. ஆத்தாடி ஆத்தா, வெட்டி குண்டு மாதிரி பாயுது. அருமையான விளையாட்டு. தொட்டுப்பா
அண்ணே, மத்தால உட்காந்துருங்க. ஒரு சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம்.
தம்பி, வெளியாளுங்க தள்ளி போங்க.
சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம், மத்தால உட்காந்துருங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கரவசமுனியா கரவசமுனியா கரவசமுனி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ்.
கடைசி 4 நிமிடம். தொட்டுப்பா
சீட்டி அடியுங்க,
குலகை போடுங்கள்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தம்பி. தம்பி கோபடியா சீட்டி அடிங்கப்பா, சீட்டி அடிங்க. டேக் பொசிஷன் ஆயிடுச்சு, டேக் பொசிஷன் ஆயிடுச்சு. டேய் டேய் யா ஆத்தாடா என்னாச்சு? ஓசியிலே ஓட்ட. Just miss, just miss. காலை டிப்ளமா முடிச்சிருக்கியா? வடத்துக்கு ஆடுறதுல காலை வந்து டிப்ளமா முடிச்சிருக்கு. உங்க ஆட்டமெல்லாம் இங்க நடக்காது. பயங்கரமான ஆட்டம். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கல்ராதனி
கள்ளராதினிப்பட்டி KPR Kumar கால சூப்பர்யா சூப்பர். பட்டை கலப்புது. அந்த காலை பிடித்தே தீர்வோம் என்ற நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சக்குடி ஆனந்த் பிரதாஸ் சார்பாக வாடிப்பட்டி புரோண்டாமணி நினைவு குழு சிறப்பாக முட்டுறாங்க. ஒன்னும் பருப்பு வேகாது, அது பயங்கரமான காலை.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR Kumar அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அக்காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என இக்கால வீரர்கள் மதுரை மாவட்டம் சக்குடி ஆனந்த் பிரதர் சார்பாக வாடிப்பட்டி புரட்டா மணி நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான ஆட்டம்டா, அனல் பறக்கும் ஆட்டம்.
நாட்டரசன்கோட்டை KRL Marimuthu எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். நாட்டரசன்கோட்டை KRL Marimuthu எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்ப்பா.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
பிடிச்சு பார், பிடிச்சு பார்.
புடிச்சு பார், புடிச்சு பார்.
அட்டா, அருமையான ஆட்டம்டா.
அட்டா, அருமையான ஆட்டம்டா.
ஆய் ஆய், வேற ஆட்டம் வச்சுக்க.
ஆய், வேற ஆட்டம் வச்சுக்க.
நான் பல மஞ்சட்டுகளை பார்த்தவன்.
நான் பல மஞ்சட்டுகளை பார்த்தவன்.
9 பேர்ல 1000 பேர்த்த சந்திச்சவன்.
9 பேர்ல 1000 பேர்த்த சந்திச்சவன்.
9 பேர்லாம் எனக்கு தூசி.
9 பேர் தான் எனக்கு தூசி.
தொட்டுப்பா தொட்டுப்பா, வாடா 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 வாடா.
தொட்டுப்பா தொட்டுப்பா, வாடா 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 வாடா.
ஆய் 6 8 7 ஓசியில ஓட்ட, ஜஸ்ட் மிஸ், எஸ்கேப் ஆயிட்டாயா.
ஓசியில ஓட்ட, ஜஸ்ட் மிஸ், எஸ்கேப் ஆயிட்டாயா.
அண்ணே இந்த 108க்கு வழி விடுங்க.
108 வழி விடுங்க.
இருசக்கர வாகனம் படினா எடுத்துருங்க.
இருசக்கர வாகனம் எடுத்துருங்க.
108 போகுது, வண்டிக்கு வழி விடுங்க.
108 போது வண்டிக்கு வழி விடுங்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்ப்பா.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிட்.
1 நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள்
கரகோசமணியா.
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR Kumar அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR Kumar அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய
சிறப்பாக விளையாடிய
இந்த மாட்டிற்கு சிறப்பாக விளையாடிய வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி.
இந்த மாட்டிற்கு சிறப்பாக விளையாடிய வெள்ளலூர் நாடு.